திரு லட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரு லட்சுமி ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு மகாவுக்கு பிடிக்குங்கிறக்காக மருதாணி வாங்கிட்டு வராங்க. இதென்ன இதெல்லாம் தான் உனக்கு பிடிக்காதே, நீ இதெல்லாம் கூட வெப்பையான்னு கேட்குறாங்க திரு. எனக்கு இல்லை, இது மகாவுக்கு. அதாவது அவள் இந்த ஊருக்கு வந்ததுமே மருதாணி இருக்குமான்னு கேட்டா. மருதாணின்னா அவளுக்கு கொல்ல பெரியும். அதனால தான் சரி இந்த மெகந்தியை வாங்கி கொடுத்தா இது இன்னும் நல்லா செவக்கும் இல்லையா, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் இது வாங்கினேங்கிறாங்க. அப்படியா, சரி சரி, மகான்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமோ அப்படின்னு கேட்கவும், ஆமாம் மகாளுக்கு இந்த மருதாணி பிடிக்கும், மகாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாங்க திவ்யா. ஆனாலும் திரு நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம லட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயம் மட்டும் இந்த திவ்யாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும், அதுக்கு முன்னாடியே நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டதை இவகிட்ட சொல்லிடலாமா, எதிர்பாராத நடந்த சம்பவங்களை சொல்லிட்டா பிரச்சனை இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு வராங்க திரு. என்ன திரு ஏதோ யோசனையில் இருக்கீங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு நினச்சேன். சரி நம்ம விசேஷமெல்லாம் முடிட்டோம், அதுமா சொல்லிக்கலான்னு நினச்ச திரு வீட்டுக்கு வராங்க.
அதுக்கப்புறம்
திரு திவ்யா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததும் திவ்யா நான் முதல் வேலையாக கொண்டு போய் மகா கிட்ட இதை கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு திரு ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. மகாவை தேடிக்கிட்டே போகிறாங்க திவ்யா. மகா மாடியில் துணி காய போட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா திவ்யா வந்ததும் மகா உனக்காக ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேங்கிறாங்க. அப்படியா, என்னக்கா எனக்கு ஆசையாக வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்குறாங்க. இதை பாட்டியா மருதாணி, இதை நான் உன் கையில் இப்போவே நான் வச்சு விட போகிறேங்கிறாங்க. ஐயோ அக்கா என்னக்கா இப்போவே வாங்க, பார்த்தீங்களா நான் இப்போ தான் துணி காய போட்டிருக்கேன், அதெல்லாம் எடுத்து மடித்து வைக்கணுக்கா, இப்போதைக்கு வேண்டாக்கா, உங்களுக்கு தானே விசேஷம், நீங்கள் வச்சுக்கோங்கக்கா நல்லா இருக்குங்கிறாங்க மகா.
நீ
அதுக்கு முன்னாடி நீயும் தான் வச்சுக்கணும், நீயும் என் கூட ஃபங்க்ஷனில் நிற்கும் போது உனக்கு பிடிச்சதெல்லாம் நீ வைக்கணுமல்ல, உனக்கு அலங்காரம் பண்ணணும் மகாங்கிறாங்க. இதை கேட்ட மகா, ஐயோ என்னக்கா நீங்கள் விளையாட்டு போல் பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, பரவாயில்ல விடுங்கக்காங்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது மகா காய போட்டிருந்த அந்த தாவணி பறந்து போய், அதுவும் மஞ்சள் கலர் தாவணி போய் திரு மேலே அப்படியே முழுக்க விழுந்துருது. அப்போ திவ்யாவும் லட்சுமியும் எட்டி பார்க்குறாங்க. தாவணி போய் திரு மேலே விழுந்ததும் பதட்டப்படுறாங்க லட்சுமி. ஐயோ அக்கா உங்கள் மாப்பிள்ளை மேலே இந்த தாவணி விழுந்துருச்சு, ஐயோ என்னை திட்டு வராங்கிறாங்க. ஏய் திரு அப்படியெல்லாம் எடுத்துக்க மாட்டேன்டி, நீ ஒன்றும் பயப்படாத திரு நான் தான் அப்படின்னு சொல்லி திவ்யா சைகை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் திரு ஓ நீதானா அப்படின்னு சொல்லி அந்த தாவணியை மறுபடியும் சுருட்டி திவ்யா மேலே வீசுகிறாங்க. திவ்யா அந்த தாவணியை வாங்கி லட்சுமி கிட்ட கொடுக்குறாங்க. லட்சுமி நீ பயப்படுற மாதிரியெல்லாம் திரு அப்படி இருக்க மாட்டார், ஆனால் சில நேரங்களில் அவருக்குன்னு கோபம் வந்தால் பயங்கரமாக இருக்கும், ஆனால் எல்லா நேரத்துலையும் எல்லாம் கோவப்பட மாட்டேன், நீ அப்படியெல்லாம் தப்பாக எடுத்துக்காதீங்கிறாங்க. உங்கள் மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர், ஆனால் இது வரைக்கும் நான் அவரை பார்க்கவே இல்லைக்காங்கிறாங்க. சரி இப்போ பார்க்கலாவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போய் பார்க்கும்போது திரு வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அடடா உள்ளே வந்துட்டானே, சரி உள்ளதானே இருக்க போகிறான் பார்த்துக்கலாங்கிறாங்க. ஆமாக்கா நான் உங்கள் மாப்பிள்ளைக்கு பாயாசம் கேட்டாருன்னு பாயாசம் எடுத்துகிட்டு போய் பார்த்தேன், அப்போ தான் நீங்களும் உங்கள் மாப்பிள்ளையும் சேர்ந்து வெளியில் போகிறத பார்த்தக்கா, அதுக்கப்புறமா அந்த பாயாசத்தை அவர்கிட்ட கொடுக்கவே முடியலைங்கிறாங்க. சரி பரவாயில்ல மகா, மறுபடியும் ஒரு நாள் வச்சா கொடுத்துக்கலாம் விடு, அதை பற்றியெல்லாம் அவன் பெருசாக எடுத்துக்க மாட்டான்னு சொல்கிறாங்க. சரி சரி நீ வா, நான் உனக்கு கையிலையும் கால்லையும் மருதாணி போட்டு விடுறேங்கிறாங்க. ஐயோ அக்கா அதெல்லாம் வேண்டாக்கா, அதுவும் நீங்கள் என் கையிலையும் கால்லையெல்லாம் மருதாணி போட்டு விடுறது காஞ்சனக்கா மட்டும் பார்த்தாங்க அவ்வளவுதான், என்னை கொன்னே போட்டுருவாங்கக்கா, தயவுசெய்து இதெல்லாம் வேண்டாக்காங்கிறாங்க. இங்கே பாரு, அம்மாவை பற்றியெல்லாம் நீ யோசிக்கவே யோசிக்காத, உனக்காக நான் தானே மெகந்தி வாங்கிட்டு வந்தேன், நான் தான் உனக்கு போட்டு விடுவேன்னு சொல்லிட்டு திவ்யா பிடிவாதமாக மகா கையிலையும் கால்லையும் மருதாணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. காஞ்சனா, காவேரி, கவிதா இவங்க எல்லாருமா சேர்ந்து பாட்டி தாத்தா எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ காஞ்சனா யோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த திவ்யா எங்கே போயிட்டா காணுமேங்கிறாங்க. அப்போ பாட்டி ஒரு கதையே சொல்கிறாங்க. இந்த சாமிக்கு பேர் தெரியுமா, கணவனை காப்பாற்றின தெய்வம். எவ்வளோ பெரிய கண்டத்துலையும் தான் கணவனை காப்பாற்றி அந்த கணவனை சல்லடையால் முகம் பார்த்த தெய்வம். அதைத்தான் இப்போ காரடையான் நோம்பின்னு சொல்லிட்டு நாம் எல்லாரும் கொண்டாடுறோம். நம்ம கட்டிக்க போகிற புருஷனை, கட்டிக்கிட்ட புருஷனை இந்த சல்லடையால் பார்க்கறது நம்ம வழக்கம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்தா காஞ்சனா, அம்மா நீங்கள் சொல்கிற கதையை இந்த திவ்யா கேட்காம போயிட்டாலே, சரி இருங்க திவ்யா எங்கே இருக்கான்னு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்போவே மயில் வராரு. மயில் கிட்ட இந்த லட்சுமி எங்கே போயிட்டான்னு கேட்குறாங்க. லட்சுமியா துணி எடுக்கிறதுக்காக மாடிக்கு போனாங்கிறாங்க. அப்போ திவ்யாவும் மாடியில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சனா நேராக திவ்யாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. திவ்யா அப்போ தான் மகாவோட காலை பிடிச்சி மருதாணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த காஞ்சனா சீறி பாயிறாங்க. ஏ திவ்யா, உனக்கு என்னடி அறிவு கெட்டு போச்சா? ஏண்டி வீட்டு வேலைக்காரியோட காலை பிடிச்சிட்டு இருக்க, நீ பல கோடி ரூபாய் சொத்துக்கு சொந்தக்காரி, நீ போய் சாதாரண வேலைக்காரியோட காலை பிடிச்சிட்டு இருக்கியே, இதெல்லாம் நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. அம்மா என்னம்மா இது, நான் மருதாணி வச்சிட்டு இருக்கேம்மா, அவ காலை நான் பிடிச்சான்னு நீங்க ஏம்மா இவ்வளவு கோவப்படுறீங்க? மருதாணி வைக்கிறதுக்காக நம்ம காலு கையெல்லாம் பிடிச்சி தானே ஆகணுங்கிறாங்க. அதுக்காக வேலைக்காரிக்கு போய் நீ மருதாணி போட்டுட்டு இருப்பியா? ஏண்டி நீ தாண்டி கல்யாணம் பொண்ணு, உனக்கு தாண்டி மேக்கப் போடணும், போயும் போயும் அவள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவளுக்கு போய் நீ மேக்கப் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அவளை அழகுபடுத்தி பார்க்கறதுல உனக்கு என்னடி லாபம்? இப்படியெல்லாம் பேசுகிறாங்க காஞ்சனா. அம்மா தேவையில்லாமல் இப்படி வேலைக்காரி வேலைக்காரின்னு கேவலமாக பேசாதம்மா, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை போய் இப்படி மனசு காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்கிறாங்க. ஏ ஏண்டி அவள் தான் உன் கைக்கு மருதாணி வைக்கிறானா, அதுக்காக நீயும் உட்காந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருப்பியா? அதுவும் உன் காலெல்லாம் கொடுத்து நீ வைக்க சொன்னியா? அப்படியெல்லாம் கேட்டு மகாவை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்க. அப்போ மகா சொல்கிறாங்க, ஐயோ அம்மா நான்லாம் எதுவுமே சொல்லலைக்கா, தயவுசெய்து என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க, திவ்யாக்கா தான் வச்சு விட்றேன்னு ஆசையாக கேட்டாங்க, நானாக வச்சுக்க ஆசைப்படலைங்கிறாங்க. அவள் கேட்டால் நீ காலை கொடுத்துருவியா? முதல்ல கை காலை எல்லாமே கழுவுடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த தண்ணிக்குள்ளே அவங்க கையை இழுத்து பிடிச்சி மருதாணியை கழுவி விடுறாங்க காஞ்சனா. அது மட்டும் இல்லாமல் காலுக்குமா மருதாணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பக்கெட் தண்ணியை எடுத்து மகாவோட காலில் வீசி ஊத்துறாங்க. அப்படியே எல்லா மருதாணியும் கரைச்சிடுது. வச்ச கையோடு அப்படியே செவ செவன்னு செவந்து கிடக்குது. ஏ திவ்யா, ஒழுங்கு மரியாதையை இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு கீழே வா, உனக்காக எல்லாரும் காத்திருக்கோம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போது, நீ ரெடியாக வாங்குறாங்க. அக்கா அம்மா தான் திட்டுறாங்கல்ல, சரி விட்டுருங்காங்கிறாங்க. இதை பாரு மகா, எனக்காக எல்லாரும் இருக்காங்க, ஆனால் உனக்குன்னு யார் இருக்கா? நான் தானே இருக்கேன். நான் என்னை நீ அக்காவாக நினைக்கிறியல்ல, அப்போ நான் வச்சுட்டா நீ கேளுங்கிறாங்க. அக்கா பரவாயில்லக்கா விடுங்கக்கா, ஆனாலும் அக்காவுக்கு பிடிக்கலைன்னா விட்டுலாங்கிறாங்க. இதை பாரு, அவங்க திட்டிட்டாங்களேன்னு நீ வருத்தப்படாத, அம்மா சொன்னாங்கன்னு தான் நீ இப்படி கோவப்படுறியா, அம்மா சொன்னாங்கன்னு தான் இப்போ வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியான்னு கேட்குறாங்க திவ்யா. அதெல்லாம் இல்லைக்கா, அவங்க பேசுனதெல்லாம் அப்போவே நான் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுன்னு நீங்கள் சொல்லுவீங்கல்ல, அதே மாதிரி நான் காதுலேயே வாங்கிக்கலேன்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க லட்சுமி. அட இப்படி கூட ஒரு டெக்னிக் இருக்கா, அடியே இது எனக்கு தெரியாமல் போச்சேங்கிறாங்க திவ்யா. லட்சுமி அம்மா அவ்வளோ பேசினாங்களே, உனக்கு ஒரு துளி கூட கொஞ்சம் கூட கஷ்டமாகவே இல்லையாங்கிறாங்க. இல்லைக்கா, என்ன லவ்வரை நான் நினச்சிக்கிட்டேங்கிறாங்க. எது உன்னோட லவ்வரை நினச்சிக்கிட்டியா? அடியே உன் லவ்வரை நான் கண்டிப்பாக பார்க்கணுண்டிங்கிறாங்க. அக்கா அவர் ரொம்ப நல்லவருக்கா, ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க அப்படியெல்லாம் புகழ்ந்து பேசுகிறாங்க. இதை லட்சுமி சொன்னதை கேட்ட திவ்யா அப்படியா சொல்கிற, சரி அவரோட ஃபோட்டோவாவது இருக்குதான்னு கேட்குறாங்க. இருக்குக்கா, நான் உங்ககிட்ட ஒரு நாள் காட்டுறேங்கிறாங்க லட்சுமி. இந்த பக்கம் திவ்யாவும் சரி திருவுத்தா நீ இன்னும் பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறீங்களே, இன்னைக்கு சாயந்தரமா ஃபங்க்ஷன் இருக்குதுல்ல அந்த இடத்துக்கு நீ எங்கள் பக்கத்தில் வந்து நின்று பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதையும் லட்சுமியும் ஆர்வமாக கேட்டுட்டு இருக்காங்க.
திவ்யா
திவ்யா லட்சுமியோட கையை பார்க்குறாங்க. அடியே என்னடி இது, வச்சு கை கழுவுன மாதிரி இவ்வளவு நல்லா செவந்திருக்கு, நீ ரொம்பவே அதிர்ஷ்டக்காரடி, வச்ச கையோட எப்படி செவச்சவனு செவந்திருக்குது பாருங்கிறாங்க திவ்யா.
வீட்
இல்லை ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆயிடுச்சு. குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா சரி சல்லடையால் முகம் பார்க்கணும், அடுக்க முன்னாடி நம்ம பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஆட வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திரு திவ்யா ரெண்டு பேர்த்தையும் வர வச்சு நீங்கள் ரெண்டு பேரும் தானே சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடி ஆடுறதை நாங்கள் பார்த்து ரசிக்கணுங்கிறாங்க. இதை கேட்டு திவ்யாவும் திருவும் ஆட தொடங்கியிருக்காங்க.
சந்தோஷமா
அப்போ தான் பார்த்துட்டு காஞ்சனா சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஆமாம் ஃபோட்டோ கேமராமேனெல்லாம் வரலையேன்னு கேட்குறாங்க. அவங்க வரேன்னு சொன்னாங்க, வேற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் நம்ம ஆடிக்கிட்டு இருக்கிறது எல்லாம் நாம ஏன் மிஸ் பண்ணணும், நம்ம செல்லுலேயே ஃபோட்டோ வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சனாவை தான் எடுக்க சொல்லியிருக்காங்க திவ்யா. திவ்யா சொன்ன மாதிரியே காஞ்சனா திவ்யாவையும் திருவையும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறத வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு காஞ்சனாவுக்கு லட்சுமியோட ஞாபகம் வந்துடுது. திரு கையை பிடிச்சு இந்த லட்சுமி ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரி கனவு காங்குறாங்க. எல்லாரும் பார்த்து ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காஞ்சனானால இதை ஏற்றுக்கவே முடியல. என்னது திவ்யா தானே கூட ஆடிக்கிட்டு இருந்தா, அதுக்குள்ளே இந்த லட்சுமி எப்படி வந்தா, ஐயோ சந்தோஷமா இவங்க ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டு இருக்கிறத என்னால் பார்த்து சகிக்க முடியலையே, இப்போ என்ன செய்யறது, சத்தம் போடலாமா வேண்டான்னு நிறுத்தலாமா அப்படின்னு சொல்லி காஞ்சனா வீடியோ எடுக்கிறத விட்டுட்டு திருவையும் திவ்யாவையுமே முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. காஞ்சனா சுற்றியும் மட்டும் பார்க்குறாங்க. என்னது திவ்யாவும் திருவும் தானே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ என்னடானா லட்சுமி ஆடிக்கிட்டு இருக்கா, ஒருவேளை நம்மளோட மனப்பெருமையா அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சனா நல்லா கண்ணை தேய்ச்சிட்டு சுற்றி முட்டியும் பார்க்குறாங்க. எல்லாரும் திவ்யாவும் திருவும் ஆடிக்கிட்டு இருக்கிறதான் பார்த்து ரசிக்கிறாங்க. காஞ்சனா அந்த பக்கமாக பார்க்குறாங்க.
லட்சுமி
ஓரமாக நின்று அப்படியே அவங்க ரெண்டு பேர்ட்டையும் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் லட்சுமிக்கு திருவும் திவ்யாவும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறது தெரியாமல் பார்க்குறாங்க.
எட்டி.
அங்கே அபிராமி வராங்க. என்ன நடக்குன்னு நாளை பார்க்கலாம்.